3, 2, 1.
Hi friends, welcome to Zayan quizzzz. இன்றைக்கி நம்ம குயிஸில் ஒரு குட்டி வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க என்ன குயிஸ்ன்னு பார்க்கலாம். என்ன குயிஸ்னால் இது என்ன நடிகை பெயர் பார்க்க போகிறோம். வாங்க குயிஸ்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Riddle 1. Nayanthara. Riddle 2. Trisha. Riddle 3. Devayani. Riddle 4. Anushka. Riddle 5. Samantha. இந்த நடிகை பேரன் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நான் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.